ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாங்கள் மீண்டுமாக இதிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை எங்கள் சபையின் சார்பாக, சபையின் பிள்ளையின் சார்பாக, பிள்ளைகளின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளை கொடுத்து அருமையான சாருக்காக, மேம்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். எனக்கு சின்ன வயதுல இருந்தே நன்றாக தெரிந்த ஒரு நல்ல ஒரு குடும்பம், ஆவிக்குரிய ஒரு நல்ல ஒரு ஒரு முதிர்ச்சி பெற்ற நல்ல ஒரு தேவ மனிதன் என்றால் அது டாக்டரை நான் சாரை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஒரு நல்ல ஊழியக்காரரை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த தேவாதி தேவனுக்கு நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைய தினத்துல கூட நான் என்ன ஆண்டவரே பேச வேண்டும் என்று சொல்லி நேற்று ஒரு மதியம் நான் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒரே ஒரு வார்த்தையை கர்த்தர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். ஒரு வார்த்தை மட்டும்தான், அது எப்படி என்றெல்லாம் எனக்கு தெரியாது. கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த ஒரு வார்த்தை. நான் ஒரு கதையை சொல்லி நான் ஆரம்பிக்க நான் ஆசைப்படுகிறேன். ஒரு ஊர்ல ஒரு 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 நல்ல மிகப்பெரிய ஒரு பணக்காரனுடைய வீட்டுல ரெண்டு குருவிகள் அடைக்கப்பட்டிருந்தன. எங்க அப்படி என்றால் கூண்டிலே அடைக்கப்பட்டிருந்தது பல நாட்களாக. இந்த ரெண்டு குருவியும் பார்த்து பேசிக்கிடுமா, என்னைக்கு நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி. ஒரு நாள் அந்த மிகப்பெரிய பணக்காரர் தன்னுடைய ரெஸ்டிங் பிளேஸ்ல உட்கார்ந்து அந்த குருவியே பார்த்து கொண்டே இருந்தாராம். அந்த ரெண்டு குருவியும் அடைப்பட்டிருக்கிற சூழ்நிலையில அந்த குருவியே அந்த ஓனர் பார்த்து கொண்டே இருந்தாராம். அந்த ஓனருக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம், இதை நாம் அநேக நாட்களாக இந்த கூண்டுக்குள்ளே அடைத்து வைத்திருக்கோமே, எத்தனையோ பறவைகள் மேல பறக்கிறது, ஆனா இந்த ரெண்டு மட்டும் நம்ம ஏன் அடைச்சு வச்சிருக்கிறோம் அப்படி என்று சொல்லி அவருக்கு ஆஹ் பயங்கரமான ஒரு ஒரு கலக்கமாக இருந்து கொண்டே இருந்தது. அவர் மனதிலே நினைத்தாராம், ஒரு நாள் எப்படியாவது இதை என்ன பண்ணிடலாம், திறந்து விட்டுறணும் அப்படின்ற ஒரு மனதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை வைத்து கொண்டே இருந்தாராம். இந்த குருவி ரெண்டும் பேசிட்டா, இவருக்கு மனசாட்சியே இல்லையே, நம்மளை அடைச்சு வச்சிருக்காங்களே, எத்தனையோ குருவி என்ன பண்ணுது, அப்படியே பறந்து வானத்துல சுதந்திரமாக அதுக்கு இஷ்டப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்துட்டு இருக்கேன், நம்மள இப்படி பிடிச்சு இந்த இந்த ஓனர் அடைச்சு வச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கலக்கத்தோட இந்த ரெண்டு குருவிகளும் பேசி கொண்டிருந்தனவா. ஒரு நாள் அவருக்கு திடீரென்று ஆஹ் ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலை, அவருக்கு என்று பார்ப்பதற்கு யாருமே கிடையாது, அவர் மாத்திரம் இருக்கிற சூழ்நிலையில அவர் நினைத்தாராம், முதன் முதலாக அவர் படுத்த படுக்கையாய் ஆனதற்கு அப்புறம் அவர் நினைத்தாராம், இது எப்படியாவது இந்த ரெண்டு குருவிகளை என்ன பண்ணிடணும், இன்றைக்கு நம்ம திறந்து விட்டுறணும், நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வர வருகிற அந்த வேலைக்காரரை கூப்பிட்டு அந்த குருவி எப்படியாவது நீங்க திறந்து விட்டுருங்கன்னு சொல்லணும் அப்படி என்று சொல்லி அவருக்கு ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் நினைத்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது அந்த வேலைக்காரங்க வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட கூப்பிட்டு சொல்றாராம், முதல்ல என்ன பண்ணுங்க, நான் ரொம்ப முடியாம ஆயிட்டேன், இந்த குருவி என்ன பண்ணுங்க, இந்த குருவிகளை வெளியே விடுதலையாய் சுதந்திரமாய் திறந்து விட்டுருங்க, போகட்டும் என்று சொல்லி அவர் முதன் முதலாக முடிவெடுத்தாராம். அதற்கப்புறம் அவங்க அந்த வேலைக்காரங்க வந்து அந்த குருவிய திறந்து விட்ட உடனே இந்த குருவி என்ன செஞ்சதா தெரியுமா? விடுதலையாய் பறந்து எங்க போனது தெரியுமா? தன்னுடைய இடத்திற்கு பறக்க ஆரம்பித்ததாம். பறந்து தன்னுடைய இஷ்டப்படியெல்லாம் செய்ய அது பறந்து போனதாம். ஒரு ஒரே ஒரு காரியத்தை தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அது அடைப்பட்ட சூழ்நிலையில கூட அதற்கு தெரியவில்லை நம்மளை எப்பொழுது விடுதலையாக்கப்பட போகிறோம் என்று அதன் மனதிலே நினைத்து கொண்டிருந்தன. ஆனால் விடுதலையாக்கப்பட்ட பிறகு எவ்வளவு பெரிய சுதந்திரத்தை அதை அடைந்து வானத்திற்கு பறந்து அது எல்லா பறவைகளோடு பறக்கும் பொழுது அது நினைத்திருக்கும், எவ்வளவு நாட்களாய் நம்ம அடைபட்டிருந்தோம், எவ்வளவு நாட்களாய் நம்மளை மட்டும் அடைச்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் மட்டும்தான் அதுக்கு இருந்திருக்கும். அது நினைத்து பார்த்திருக்காது, இப்படி திறந்து விடுவாங்கன்னு அது நினைச்சிருக்காது. வாழ்நாள் முழுக்கும் இந்த கூண்டிலே அடைத்து சாக வேண்டும் என்று சொல்லி நினைத்திருக்கலாம். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினார், விடுதலை. விடுதலையை குறித்து கர்த்தர் எனக்கு அதிகமாய் இன்றைய காலகட்டத்திலே ஜனங்களுக்குள்ளே விடுதலை என்பது மிகவும் குறைவு, தேவ பிள்ளைகளுக்குள்ள மிகவும் குறைவு. என்ன அப்படின்னா தெய்வ பயம் நிறைய தெய்வ பிள்ளைகளுக்குள்ளே கிடையாது. தெய்வ பயம், ஆண்டவர் தானே, மன்னிப்பு கேட்டா என்ன செஞ்சிருவாரு? மன்னிச்சிருவாரு. கடைசி காலத்துக்குள்ளாய் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினார். யோவான் எழுதின சுவிசேஷம் அதிலே எட்டாவது அதிகாரம் அதிலே முப்பத்தி ஆறாவது வசனத்தை யாராவது ஒருவர் எனக்காக நீங்கள் வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
குமாரன் உங்களை ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் அப்படிங்கிற வார்த்தையை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அஹ் இதை குறித்து நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது நேற்று இரவு நாங்கள் ஊழியம் எல்லாம் முடித்து வரும் பொழுது என்னுடைய கணவர்கிட்ட நான் எப்பொழுதுமே ஆஹ் செய்தியெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் மனதுல கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தைக்காக ஜெபித்து நான் முடித்ததுக்கு அப்புறம் எப்பொழுதுமே நான் என்னுடைய கணவர்கிட்ட நான் கேட்பேன். கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் விடுதலைங்கிற தலைப்பு மட்டும் தான் நான் சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த வார்த்தையை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அப்ப நான் சொன்னேன், இதைத்தான் நான் எடுத்திருக்கிறேன், எட்டு முப்பத்தாறத்தான் நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்காக ரெண்டு பேரிடமும் பேசியிருக்கிறார். நிறைய காரியங்கள்ல நாங்க ரெண்டு பேருமே அதை நாங்கள் ஒத்து பார்ப்போம். எப்பொழுதுமே கர்த்தர் பேசுகிற காரியத்தை நாங்கள் எப்பொழுதுமே அவங்க தனியா ஜெபிக்கிற ஒரு வேளையிலையும் நான் ஜெபிக்கிற வேளை கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற வார்த்தைகள் ஒன்று போல இருக்கும். என்னைக்குமே நான் அதை நான் ரொம்ப அதை நான் லைக் பண்ணியிருக்கிறேன். கர்த்தர் இன்னைக்கும் நம்ம மத்தியில கர்த்தர் பேசுகிறவராய் நம்ம மத்தியில இருக்கிறார். விடுதலை குறித்து நான் கொஞ்ச நேரம் உங்களோடு நான் பேச ஆயத்தமா இருக்கிறேன். விடுதலை என்றால் என்ன? தமிழ்ல நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் அதை சுதந்திரம் என்று சொல்லலாம். சுதந்திரம் தான் விடுதலை என்ற ஒரு வார்த்தை. ஒரு அடிமைத்தனத்தில இருந்தோ, ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தோ, ஒரு துன்பத்தில் இருந்தோ வெளியேறுவதைத்தான் விடுதலை என்று சொல்லுகிறோம். விடுதலை அப்படின்னா ஒரு கைதி இருக்கிறான், அவனுக்கு பல நாட்களாக ஒரு சிறைச்சாலையில அடைப்பட்டிருக்கிற ஒரு காரியம். அவனுக்கு ஒரு விடுதலை வரும் பொழுது அவனுக்குள்ள எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு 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 சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமா இருக்கும். பல நாட்களாக பல வருடங்களாக அடைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில அவருக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும் பொழுது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருக்கும். அதே போலதான் தேவனாகிய கர்த்தர் நமக்கும் விடுதலை தருகிறவராய் நம் மத்தியில இன்றைக்கு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கலாம், அடைக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலைமையா இருக்கலாம், அந்த குருவியை போல பல நாட்களாக அடைக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். இந்த இடத்துல ஆஹ் யோவான் எழுதின சுவிசேஷத்துல எழுதப்பட்டிருக்கிறது எட்டு முப்பத்தி ஆறுல, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இந்த மெய்யாகவேங்கிறத நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அநேகருடைய காரியங்கள்ல மெய்யாய் உண்மையா என்பது இருக்கிறதே கிடையாது. உண்மை என்பது சில நேரங்களில நமக்கு தவறி விடுகிறது. ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், குமாரன் விடுதலையாக்கினார், மெய்யான விடுதலை. இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த எட்டாவது அதிகாரத்துல முப்பத்தி மூன்றாவது வசனத்துல அங்க ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏசப்பா யூதர்களிடம் பேசுறார். இயேசு யூதர்களிடம் பேசும் பொழுது அவர்கள் என்ன சொல்றாங்க? நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியினர் அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, நாங்க ஒருவருக்கும் ஒரு நாள் அடிமையாக இருக்கிறது இல்லைன்னு பெருமையா அவங்க நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்பதான் இயேசு சொல்றாரு, வெளிப்படையான சுதந்திரம் அவங்ககிட்ட இருந்தாலும் அவர்களுக்கு என்ன இருக்கு? பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள் என்பதை அவர் என்ன பண்றார் தெரியுமா? எடுத்து காட்டுவதற்காகத்தான் இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். பாவத்தின் அடிமைத்தனம். இன்றைக்கு நிறைய பேரு நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், கர்த்தரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஞான ஸ்நானம் எடுத்திருக்கிறோம், நம் பல நேரம் தேவ சமூகத்துல பல மணி நேரம் ஜெபிக்கிறவர்களா இருக்கிறோம், கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்நிய பாஷையில நிரம்புகிறவர்களா இருக்கிறோம். ஆனால் ஒரு சில காரியங்களில் இருந்து வெளி வருவதற்கு இன்னும் என்ன இல்லை தெரியுமா? இன்னும் நம்மளால முடியல, மனது இல்ல, நிறைய காரியங்களை சொல்லலாம். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு விடுதலை தருகிறவராய் இந்த கால வேளையில நம்ம மத்தியில வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு விடுதலை நான் பெற்றுக்கொண்டுதான் என் வீட்டுக்கு நான் திரும்ப வேண்டும். இந்த யூத ஜனங்களுக்குள்ள ஒரு பெருமை, நான் ஆபிரகாமின் சந்ததி, என்ன என்ன செஞ்சிட முடியும், நான் யாருக்கும் அடிமையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கர்த்தர் ஒரு காரியத்தை பார்க்கிறார், இவர்கள் பாவம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க, அதிலிருந்து இவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றுதான் கர்த்தர் அந்த வார்த்தை சொன்னால், குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான மெய்யான ஒரு விடுதலையை உங்களுக்கு யாரும் கொடுக்க முடியாது என்று சொல்லி. இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு மெய்யான விடுதலை வேணும் என்றால் அது தேவனாகிய கர்த்தர் தான் கொடுக்க முடியும். தேவனாகிய கர்த்தர் தான் கொடுக்க முடியும். இங்கே குமாரன் என்பதை குறிப்பது யாரை அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கிறது. அவர் தேவனுடைய குமாரன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் தேவனுடைய குமாரன். இன்னைக்கு அவர் தான் நம்மளுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க, விடுதலையாக்க அவராலே மட்டும்தான் முடியும். நீங்க எங்கனாலும் போய் பார்க்கலாம், எவ்வளவு பணம்னாலும் வச்சிருக்கலாம், என்னன்னாலும் செய்யலாம். ஆனால் ஒரு விடுதலை என்பது யார் கொடுக்க முடியும் என்றால் தேவனாகிய கர்த்தர் தான் நமக்கு கொடுக்க முடியும். அவர் தான் கொடுக்க முடியும். அவர் தான் கொடுக்க வல்லமை உள்ளவர். இன்னைக்கு நாம் விடுதலையை ஆராதிக்க முடியுதா? முடியவில்லை. எங்களுடைய ஆஹ் பிரான்ச் சர்ச்ல வெற்றியூர் காரைக்குடியில இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் இருக்கலாம் இருக்கும். அங்கே எங்களுக்கு என்று ஒரு பிரான்ச் சர்ச் நாங்கள் கடந்த ஏப்ரல் மாதத்திலே அதை கட்டி முடிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுத்தார். எத்தனையோ நாட்கள் தடைகளாய் அது இருந்த பொழுதும் கூட கர்த்தர் அதற்குரிய வழிவாசல்களை கர்த்தர் எங்களுக்காக திறந்தார். அங்கே பாத்தீங்கன்னா விடுதலையாய் ஜனங்களுக்கு ஆராதிக்க முடியாது. விடுதலையாய் இன்னைக்கு இன்னைக்கு நமக்கெல்லாம் எவ்வளவு விடுதலையாய் ஆராதிப்பதற்கு கர்த்தர் நமக்கு நிறைய வழிவாசல்களை கர்த்தர் திறந்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அங்கே வெற்றியூர்ல அஹ் ஒரு ஐந்து வருடம் ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்பாகலாம் பயங்கரமான எதிர்ப்பு. அங்கே மறைமுகமாய் ரட்சிக்கப்பட்ட ஒரு சகோதரியை நாங்கள் ஆஹ் போன் மூலமாக நாங்கள் சந்திக்க நேரிட்டது. அந்த ஊர்ல பிறந்து அவங்க இன்னைக்கு ஆஹ் வெளியூர்ல இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, சிஸ்டர் நீங்க இன்னைக்கு ஊழியம் செய்வதற்காக வந்திருக்கிறீங்க, அநேக ஊழியக்காரர்கள் அங்க வந்தும் அங்கே அவர்களை அடித்து விரட்டி இருக்கிறாங்க. அங்க அநேக ஊழியக்காரர்கள் உள்ளே வர முடியாது, எத்தனையோ பேரை விரட்டி இருக்கிறாங்க ஊருக்குள்ள வரக்கூடாது என்று. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார், இதை பயன்படுத்திக்கோங்க. அந்த ஏரியாவை கர்த்தர் நம்முடைய கரங்களில கொடுப்பார். அந்த சகோதரியை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அவங்களே சொன்னாங்க, இவர்கள் ரட்சிக்கப்பட்ட புதுதுல புதுசுல அவங்கள கொண்டு போய் பஞ்சாயத்துல நிறுத்தி அந்த சாட்டையில இவங்களை அடித்தார்களாம், நீ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று. எப்படிப்பட்டதான சூழ்நிலை! இன்னைக்கு அதே இடத்துல கர்த்தர் ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்புவதற்கு கர்த்தர் நமக்கு பலன் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் செய்த கிருபை ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளாக நாங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்ததுல ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்கு உள்ளாக கர்த்தர் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அழகான சபையை கர்த்தர் ஆராதிப்பதற்கு நல்ல இடத்தை கொடுத்திருக்கார். இது ஒரு விடுதலை இல்லாத ஒரு சூழ்நிலையாகத்தான் இருந்தது. கர்த்தர் வரும்பொழுதுதான் அந்த இடத்துல ஒரு விடுதலையை ஆராதிப்பதற்கு கர்த்தர் ஒரு சூழ்நிலைகளை வாய்ப்புகளை இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். பல காரியங்கள் விடுதலை பெறுவதற்கு முன்பாக பல சம்பவங்கள், பல காரியங்கள், சோர்வுகள், பிரச்சனைகள், பாவங்கள் எல்லாவற்றும் இருக்கும். ஆனால் விடுதலை கிடைப்பது என்பது மிக மிக கஷ்டம்தான். ஆனால் கர்த்தர் வந்தால் மெய்யான விடுதலை உங்களுக்கும் எனக்கும் என் தேவனாய கர்த்தர் கொடுக்க முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு நாம் ஒரு சில இந்த வசனத்தை நாம் விரிவாக விளக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். அவர்தான் குமாரன். அடுத்து விடுதலை என்பது என்ன அப்படின்னா, இயேசு தருகிற விடுதலை தான் விடுதலை, மெய்யான விடுதலை. பாவத்திலிருந்து விடுதலை, சாவங்களிலிருந்து விடுதலை, மரணத்திலிருந்து விடுதலை, சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலை. இதெல்லாம் யார் கொடுக்க முடியும் என்றால் என் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் கொடுக்க முடியும். நீங்களும் நானும் அநேக இடங்களுக்கு போயிருப்போம், விடுதலைக்காக, மாற்றங்களுக்காக, ஜெபிப்பதற்காக நாம் போயிருப்போம். மெய்யான விடுதலை எங்க இருக்கு அப்படின்னா நிறைய ஜனங்களுக்கு தெரியல. மெய்யான விடுதலை எங்காவது நடந்து போனா கிடைச்சிருமா? இல்ல. தேவ சமூகத்துல யாரெல்லாம் காத்திருக்கிறீங்களோ, தேவனை அறிந்தவர்களுக்கு மட்டும்தான் மெய்யான விடுதலை. இன்னைக்கு யூதருக்கே என்ன இல்ல, விடுதலைன்னா என்னன்னே தெரியல. அவங்க நினைக்கிறாங்க, நான் ஆபிரகாமின் சந்ததியில இருந்தானே வந்தேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் மெய்யான விடுதலையை குறித்துதான் இந்த இடத்துல பேசுகிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். மெய்யான விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், உண்மையான விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கு மெய்யாக என்பதற்கு உண்மையான விடுதலை யார் கொடுக்க முடியும்? நீங்க நினைத்து பாருங்க. ஒரு நோய் இருக்கு, ஒரு வியாதி வந்து வந்துருச்சு. ஒரு வியாதி வந்து வந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? உடனே டாக்டரிடமாக ஓடுகிறோம். அவர்கள் விடுவிக்க முடியுமா? அவர்கள் விடுவித்திர முடியுமா அப்படி என்று சொல்லி, ஐயோ எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, தன்னுடைய உயிரை காப்பாற்றினால் போதும் என்று சொல்லி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சரிதான், கர்த்தர் இந்த உலகத்திலே அவர்களையும் படித்து படிக்க வைத்து அவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஒரு காரியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சரிதான். ஆனால் கர்த்தர் கொடுக்கிறதான் மெய்யான விடுதலை, நிரந்தரமான விடுதலை. நிரந்தரமான விடுதலை வேணும்னா தேவ சமூகத்துக்கு தான் வர வேண்டும், தேவனிடத்துக்கு தான் வர வேண்டும்.
அது மாத்திரை போட்டா கொஞ்சம் சரியாகும், கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும். ஆனால் மெய்யான விடுதலை எங்க இருக்குன்னா என் தேவனாகிய கர்த்தரிடத்துலதான் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது நிரந்தரமான ஒரு காரியம் வர வேண்டும் என்றால், பரிபூர்ண காரியங்கள் வர வேண்டும் என்றால் தேவ சமூகத்துக்கு தான் வர வேண்டும். கர்த்தர் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்துல கொஞ்சம் கர்த்தர் விடுதலை கொடுத்துட்டு விட்டுறவர் அல்ல, தம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ண காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவர். இன்றைக்கும் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இருப்பீர்களானால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மெய்யான விடுதலை அவரிடத்துல உண்டு, கர்த்தரிடத்துல உண்டு, நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு நாம் முடிந்ததுக்கு அப்புறம், செய்தி முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு ஐந்து நிமிடம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க போகிறோம். எப்படிப்பட்ட பாவ கட்டுக்களுக்குள்ள இருந்தாலும் சரிதான், விடவே முடியல, என்னால இதுல இருந்து வெளியே வரவே முடியல, என்னால இதுல இருந்து நான் மீட்டு வர்றேன், ஆனா முழுவதுமாக என்னால விட்டு கொடுத்து வர முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்குவீர்கள் என்றால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு மெய்யான விடுதலை கர்த்தர் இன்றைக்கு கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். உங்க வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவை இல்லைன்னு கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். எல்லாம் அவருடைய சமூகத்துல என்ன பண்ணப்படும், பார்த்து கொள்ளப்படும். மனித முயற்சியால, சட்டத்தினால யா எதையும் செய்ய முடியாது. சட்டங்களால, சமூக அந்தஸ்தால தர முடியாத விடுதலையை என் தேவனாய கர்த்தரால, இயேசு கிறிஸ்துவினால மாத்திரம்தான் தர முடியும். அது மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலதான் அது சாத்தியப்பட முடியும். ஒரு சில வசனங்களை இதற்கு ஈக்குவலாக நாம் வாசித்து நாம் நாம் ஜெபத்துக்கு நேராய் கடந்து செல்ல போகிறோம். ரோமர் ஆறாவது அதிகாரம் அதில் பதினெட்டாவது வசனத்தை எனக்காக நீங்கள் வாசியுங்கள். ரோமர் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகள அடிமைகளானீர்கள்.
ஆபத்திலிருந்து நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க விடுவிக்கப்பட்டு நீங்கள் நீதிக்கு எப்படியா இருக்கிறீர்கள்? உண்மையான காரியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இந்த இடத்துல ரோமர் ஆறாவது அதிகாரம் பதினெட்டுல எப்படியாக சொல்லப்படும், உண்மையான சுதந்திரம், உண்மையான விடுதலை பாவத்திலிருந்துதான், பாவத்தில் இருந்து விடுதலை தான் உண்மையான விடுதலை. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை ரட்சித்திருக்கிறார், நம்மளை அபிஷேகித்திருக்கிறார். இந்த விடுதலை எப்படி பெற்றுக்கொள்வோம்? இந்த உண்மையான விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி நான் ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்காக சொல்லப்படும் சொல்ல போகிறேன். உலகத்துல உள்ள விடுதலை எதை வேண்டுமானாலும் செய்வதை குறிச்சு கூறலாம். வேதாகம சுதந்திரம் மட்டும் எப்படி இருக்குமா தெரியுமா? தேவ சித்தத்தின்படிதான் வரும். வேதாகம அஹ் வேதாகமத்துல வருகிற விடுதலை மட்டும்தான் தேவனுடைய சித்தப்படி, அவருடைய அவருடைய கிருபையின்படிதான் நமக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முன்பு நாம எப்படி இருந்தோம்? பாவத்தின் அடிமைகளாக இருந்தோம். இன்றைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவின் கிருபையினாலே பாவத்தில் இருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? விடுவிக்கப்பட்டு தேவனுடைய நீதிக்கு சேவை செய்கிற ஆண்டவருக்கு அடிமைகளாய் நாம் இன்றைக்கு நாம் இன்றைக்கு ஒவ்வொருவரும் கனெக்ட் கனெக்ட் பண்ணி இருக்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு நம் தேவனுடைய அடிமைகளாய் நாம் மாறி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா கர்த்தர் நம்மளை எதுல இருந்து விடுவித்து கொண்டு வந்திருக்கிறார்? பாவத்திலிருந்து. எவ்வளவோ பாவம் பண்ணாதவங்க ஒருவருமே கிடையாது, பரிசுத்தம் உள்ளவங்க ஒருவரும் கிடையாது. வேத வசனம் சொல்லுகிறது, அவரை தவிர வேற ஒருவரும் நல்லவர் நல்லவங்க கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும், பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு சுதந்திரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வர வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுல சொல்லப்பட்டிருக்கு, ஆவியானவர் எங்கேயோ அங்க என்ன உண்டு? விடுதலை உண்டு. இதை மாத்திரம் நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க என்ன உண்டு? விடுதலை உண்டு. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்துல பவுல் பழைய உடன்படிக்கையும் மோசேயின் சட்டங்களையும் பழைய உடன்படிக்கையின் மகிமை குறித்தும் புதிய உடன்படிக்கையின் மகிமை ஆவியானுடைய ஊழியத்தை குறித்து இந்த இடத்துல அவர் ஒப்பிட்டு பேசுகிறார். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்தை நீங்கள் வீட்டுல போய் முழுவதுமாக வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லப்படுகிறது, மோசே தேவனோடு பேசிட்டு கீழே வந்த போது அவருடைய முகம் என்ன பண்ணுச்சான்? பிரகாசித்தது. அவருடைய முகம் பிரகாசித்தது. மக்கள் அதை பார்த்து என்ன சொன்னாங்க? பார்க்க முடியாமல் அவர் முகத்தை என்ன பண்ணிக்கிட்டார்? மூடிக்கிட்டார். இந்த யாத்திராகமம் முப்பத்தி நான்கு முப்பத்தி மூன்றாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது பழைய உடன்படிக்கையின் மகிமை, இது தற்காலிகமான ஒரு ஒரு மகிமை. இந்த இடத்துல தற்காலிகமானது அப்படிங்கிறதை இதை காட்டுகிறது. ஆனால் புதிய உடன்படிக்கையின் மகிமை தேவனுடைய ஆவியினால், தேவனுடைய ஊழியத்தின் மகிமையினால் இன்னும் மேன்மையாய் நிலைத்திருக்கிறதை நாம் நிலைத்திருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். இந்த இடத்துல ரெண்டு கொரிந்தியர்ல மேல சொல்லப்பட்டிருக்கு ஒரு முக்காடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு திரை நீக்கப்பட வேண்டும் என்றால் இங்கே சொல்லப்படுகிறது. அந்த நீங்க பதினாலு அந்த வசனங்கள் எல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா, கர்த்தர் ஆவியானவர். இங்கே பவுல் தேவனுடைய கிரியைகள் அனைத்தையுமே என்ன சொல்றாருன்னா, ஆவியினாலே நிறைவேற்று நிறைவேற்றுவதைத்தான் இங்க அவர் சொல்லுகிறார். ஆவியினாலே, தேவனுடைய ஆவினாலதான் ஒருவர் உண்மைய உணர்கிறாங்க. இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய இருதயத்துல அநேகருக்குள்ள உண்மைகள் இல்லை. என்ன, கொஞ்சம் பொய் தானே, கொஞ்சம் சிம்பிளா சொன்னா போதும்.
நம்ம என்ன பண்றோம்? ஞானமா தானே சொல்றோம், நம்ம நேரத்துக்கு ஏற்றபடிதானே நம்ம சொல்றோம். கர்த்தர் அதை கூட பொய் பொய் தான், உண்மையைத்தான் நாம் பேச வேண்டும். என்றைக்குமே கர்த்தருடைய பிள்ளைகள் உண்மையா இருந்து பாருங்க, அதுக்கு நிறைய தடைகளோ பிரச்சனைகளோ வரத்தான் செய்யும். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மளை கனப்படுத்துவார், நம்மளை ஆசீர்வதிப்பார். இங்கே அவர் சொல்றார், விசுவாசம் அதுல வளருகிறது, விசுவாசம் வளரும், புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறோம். இன்னைக்கு புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னா, ஒரு திரை நமக்காக நீக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வசனம் பதினாலுல இருந்து நீங்க பதினாறு வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா அதுல சொல்லப்படுகிறது, அந்த திரைதான் நம்மளுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் நமக்காக கொடுத்து. பழைய உடன்படிக்கையில அந்த முக்காடு போடப்படு, ஆனால் புதிய உடன்படிக்கையில இந்த முக்காடு நீக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் நமக்காக மரித்ததினாலே நம்மளுக்கு நல்ல ஒரு விடுதலையை கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிறார். அதனாலே நாம் கர்த்தருக்காக மிகப்பெரிய மாற்றங்களோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டு இன்றைக்கு விடுதலை வேணும் ஆண்டவரே நம்ம கேட்க போகிறோம். ஒரு சின்ன காரியமா கூட இருக்கலாம், விட முடியாத காரியமா இருக்கலாம், அதே போல வியாதியோட நீங்கள் இருக்கலாம். ஆண்டவரே இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுக்கப்பா இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். ஆனால் ஆண்டவரிடத்துல ஒருவர் திரும்பும் போது, ஆண்டவரிடத்துல ஒரு மனுஷன் திரும்பும் போது என்ன நடக்குதுன்னா, அந்த திரை முற்றிலுமாக அகற்றப்படுகிறது. கர்த்தருடைய ஆவி உள்ளே வரும் பொழுது ஒரு தெளிவு, ஒரு ஒளி, புதிய வாழ்க்கை நமக்கு கிடைக்கிறது என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி நம் ஒரு ரெண்டு நிமிடம் மாத்திரம் கர்த்தருடைய சமூகத்துல, நாம் கர்த்தருடைய சமூகத்துல அப்படியே தலைகளை தாழ்த்தி நாம் கேட்க போகிறோம். ஆண்டவரே, எதுல என்னால விடுதலை பெற முடியல? தேவ பிள்ளைகளே, உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் கட்டுகளோடு பிரச்சனைகளோடு பாடுகளோடு இருக்கலாம். எதுல முடியல? ஏதோ ஒரு பாவத்துல ரொம்ப போய் நான் மாட்டிக்கொண்டேன், எனக்கு இதுல இருந்து வெளியே வர முடியல. கர்த்தர் இன்னைக்கு விடுதலை கொடுக்கிறார். வியாதி பலகீனங்கள் என்னை சூழ்ந்து இருக்கின்றன, இதுல இருந்து என்னால வெளியே வர முடியல. கர்த்தர் உங்களுக்கு வெளியே இன்னைக்கு விடுதலை கொடுக்கிறார். பலவிதமான நெருக்கங்கள், எங்க பார்த்தாலும் சூழ்நிலை சுற்றி அமுக்குகிற ஒரு சூழ்நிலை. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். எதுல உங்களுக்கு விடுதலை வேணும்? நிம்மதியே இல்லை, உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். கர்த்தர் இன்னைக்கு அவர் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அதற்கு மேல உள்ள வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன பண்ணும்? விடுதலையாக்கும். வேத வசனத்தை அறியும் பொழுது கர்த்தர் நல்ல ஒரு விடுதலையை நமக்காக கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை மறந்து போயிடாதீங்க, மறந்து போயிடாதீங்க. சுகம், பலன், ஆரோக்கியம், தீர்க்காயுசு அவருடைய கரங்களில் இருக்கிறது என்று வாசிக்கிறோம்.
இன்றைக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட விடுதலை வேணுமா? மெய்யான விடுதலை வேணுமா? கர்த்தரிடத்துல ஓடி வாங்க. அடைபட்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்னைக்கு விடுதலை கொடுக்கிறார். Thank you Lord. ரீமாரா தூரியாந்தர பலரபா. ஆண்டவரே, விடுதலை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில இறங்கி வருவீராக. எந்த பிள்ளைகளுடைய கண்ணீரோடு செபிக்கிறார்களோ, என்னால விடுதலை பெற முடியல, உமக்கு கீழ்ப்படிய முடியல, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த நேரத்துல விடுதலை கொடுத்து நடத்துவீராக. விடுதலையாய் ஆராதிப்பதற்கு ஆண்டவரே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில அடிமையாய் அடிமைகளாய் இருந்தார்கள். அவர்களை விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் கர்த்தர் நீ தெரிந்து கொண்ட மோசேயை வைத்து நீர் அவர்களை விடுதலையாய் ஆராதிப்பதற்கு கொண்டு வந்தீர் அல்லவா? ஆனால் சில நேரங்களில அந்த ஜனங்கள் புரிந்து கொள்ளவில்லை, முறுமுறுத்தார்கள். கர்த்தர் யார் என்பதை தெரியல. அதே போல இதுல ஒரு சிலர் நீங்கள் கர்த்தர் யார் என்பதை தெரியாமல் நீங்க இங்க நீங்க ஒரு ஒருவேளை இதுல நீங்க கனெக்டா இருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு சத்தியம், வழி எல்லாவற்றையும் காண்பிப்பதற்கு கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் வீட்டுல போய் தனிமையில முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எனக்கு இதுலெல்லாம் விடுதலை வேணும் என்று கேட்டீர் கேட்பீர்களானால் கர்த்தர் இப்பொழுது இந்த நிமிஷத்துல கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்டதான நல்ல பாக்கியத்தை கொடுத்தக்காக நன்றி. இதுல கனெக்ட் ஆயிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எதிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில எங்கள் பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் இயேசுவின் நாமத்தினால வெளியில கொண்டு வாங்கப்பா, விடுதலை கொடுங்கப்பா. உங்களை நாங்கள் தரிசிப்பதற்கு எது திரையாக தடையாக இருக்கிறதோ அந்த தடை நீக்கப்பட்டிருக்கு பற்றுச்சு. நீங்க சிலுவையில சிந்தின ரத்தம் சகல பாவங்களை நீக்கி எங்களுக்கு சுத்திகரித்தது. ஆனாலும் ஒரு சில காரியங்கள்ல நாங்கள் அடிமைகளா இருந்து விட்டோம். பாவத்துல, சாபத்துல, சாத்தானின் பிடியில, ஆண்டவரே மரணத்துல நாங்கள் சிக்கி தவிக்கிறவர்களா இருந்தால் எங்களுக்கு இந்த நேரத்துல இந்த நிமிஷத்துல விடுதலையை கொடுப்பீராக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஆண்டவரே நாங்கள் இப்பொழுதே ஸ்டாப் பண்ணுங்க, உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். மிகப்பெரிய மாற்றங்களை கொடும் ஆண்டவரே. சதீஷ்குமார் சாருக்காக, மேம்காக, ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நாங்கள் அதிகமாய் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்டதான வாய்ப்புகளை கொடுத்து ஆண்டவரே இப்படிப்பட்டதான ஜெப ஜெப பாரத்தை கொடுத்த அருமையான ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்னும் பல மடங்கு ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு கர்த்தர் பயன்படுத்துவீராக. தேவ பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு பயப்படுகிறவர்களை நீர் ஒரு நாளும் கைவிடுகிறது இல்.
இன்னும் உயர்த்தி வைங்க. இதுல கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனதார இயேசுவின் நாமத்தினால நாங்கள் குடும்பமாய் ஆசீர்வதிக்கிறோம். உங்க நாம மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். விடுதலை.